வணக்கம். இன்றைய செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் என் பஞ்சம்பட்டி மைதானத்தில் காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி அன்னதானம் நடத்த ஒரு தரப்பினர் மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அனுமதி பெற்றனர். கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடந்த நிலையில் கிராம மைதானத்தை பயன்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து மற்றொரு தரப்பினர் திரு இருதய ஆண்டவர் சர்ச் வளாகத்தில் காத்திருப்பு போராட்டம் துவக்கினர். அவர்களிடம் தாசில்தார் தலைமையில் பேச்சு நடத்தியும் தீர்வு ஏற்படவில்லை. மூன்று நாட்களாக போராட்டம் நடந்த நிலையில் நேற்று அதிகாலை இரண்டரை மணிக்கு போராட்ட குழுவினர் சர்ச் வளாகத்திலிருந்து வெளியே வந்தனர். மைதானத்தில் இரும்பு தடுப்புகளுடன் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய தாங்களாகவே முன்வந்து கைதாவதாக போலீசாரிடம் அவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து பெண்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு திண்டுக்கல் அழைத்துச் செல்லப்பட்டனர். அதில் நூற்று பத்தொன்பது ஆண்கள் தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்ட நிலையில் மற்றவர்கள் விடுவிக்கப்பட்டனர். இதையடுத்து வழக்கமான பூஜைகளுடன் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. குறிப்பிட்ட மைதானத்தில் போலீஸ் பாதுகாப்புடன் அன்னதானமும் நடந்தது. இந்நிலையில் கைதானவர்கள் விடுவிக்கப்பட்ட பின் குறிப்பிட்ட மைதானத்தை பாஸ்கு மைதானமாக அறிவிக்க வேண்டும். இந்த கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் தங்கள் ஆதார், ரேஷன் அட்டை உள்ளிட்டவற்றை ஒப்படைக்கப் போவதாக கூறி கருப்பு பட்டை அணிந்தபடி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அவர்கள் முற்றுகையிட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே நம்புதாழையைச் சேர்ந்த நான்கு மீனவர்களையும் நாகை மாவட்ட மீனவர்கள் முப்பத்து ஓரு பேரையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். ஒரே நாளில் நான்கு படகுகளை சிறைப்பிடித்து முப்பத்தைந்து மீனவர்களை கைது செய்த சம்பவம் தமிழக மீனவர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சபரிமலை மண்டல பூஜை சீசனை முன்னிட்டு சென்னை, பெங்களூரில் இருந்து மதுரை, தென்காசி வழியாக சிறப்பு ரயில்களை இயக்க தெற்கு ரயில்வே முன்வர வேண்டும் என்று தென் மாவட்ட ஐயப்ப பக்தர்கள் எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது. தமிழக சட்டசபை தேர்தலில் திமுக தொடர்ந்து வெற்றி பெற்றது கிடையாது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அத்துடன் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் பதினெட்டாயிரத்து இருநூறு பாலியல் பலாத்காரம், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து சதவீதம், போக்சோ குற்றங்கள் ஐம்பது சதவீதம், அறுநூற்று முப்பத்து ஓரு கொலை நடந்துள்ளது. இதற்கு தமிழக முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போகிறார்? ஆனால் முதலமைச்சருக்கு இருக்கும் ஒரே நோக்கம் தனது மகன் உதயநிதியை முதல்வராக்க வேண்டும் என்பதுதான். அதற்காக கூட்டணியை எப்படி தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதை குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிறார். உள்ளாட்சியில் எண்ணூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் பணி நியமன ஊழல் நடந்திருப்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. லாரி கொள்முதலில் நூற்று முப்பது கோடி ரூபாய் வரை ஊழல் நடந்துள்ளது. குறுவை நெல் அறுவடை நடந்து வரும் நிலையில் அரசு சார்பில் கொள்முதல் நிலையங்கள் இல்லை.
மத்திய அரசின் ஆறு கொள்முதல் நிலையங்களும் தனியார் கொள்முதல் நிலையங்களும் தான் உள்ளன. தி.மு.க அரசுக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியால் அறுபது சதவீத வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்புள்ளது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சமுதாய மற்றும் இணைய விளையாட்டுகள் என்ற போர்வையில் செயல்படும் இணையவழி சூதாட்டம் மற்றும் பந்தய தளங்களுக்கு தடை கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு குறித்து பதிலளிக்குமாறு மத்திய அரசிடம் உச்சநீதிமன்றம் கோரியுள்ளது. சென்னை புழுதிவாக்கம் அரசு தொடக்கப்பள்ளியில் மாணவி மீது தாக்குதல் நடத்திய சம்பவத்தை வன்கொடுமை வழக்காக பதிவு செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் மாநில செயலர் பே சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மின் கட்டணம் தாறுமாறாக உயர்ந்து வருவதாக மின் நுகர்வோர் தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்த நிலையில் இது தொடர்பாக அதிகாரிகளிடம் முறையிடலாம் என்று மின்வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் முன்பதிவு இல்லாத டிக்கெட் எடுக்க புதிய வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. விரைவில் எழும்பூர், தாம்பரம் ரயில் நிலையங்களிலும் இந்த திட்டம் தொடங்கப்பட உள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு பனிரெண்டு பேர் ஆஜராகியுள்ளனர். பனிரெண்டு பேர் சிபிஐ சார்பில் அனுப்பப்பட்டிருந்த சம்மனின் அடிப்படையில் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.